சார் வணக்கம். என்னானே புரியல. பல வழியில் சொல்கிறாங்க. இந்த பக்கம் போனால் ப்ரைவேட் ஜாப்புங்கிறாங்க, அந்த பக்கம் போனால் பிஸ்னஸ் பண்ணுங்கிறாங்க, இந்த பக்கம் போனால் கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகுங்கிறாங்க, இந்த பக்கம் போனால் கவர்மெண்ட் எக்ஸாம் படிங்கிறாங்க, அந்த கவர்மெண்ட் எக்ஸாம்லேயும் என்னைய அதை படி குரூப் 1 படிங்கிறாங்க, குரூப் 2 படிங்கிறாங்க. தெரிஞ்சுக்காங்க, எல்லாருமே வழிகள் சொல்கிறதுக்கு 1000 பேர் இருக்காங்க. வித் இன்க்ளூடிங் மீ முத்துகணேஷ் சேர்ந்து சொல்கிறேன். எல்லாரும் பல வழிகளை சொல்லலாம். அந்த நேர் வழி ஒன்று தெரியுது பார்த்தீங்களா? நேர் வழி. ஸோ உங்களுக்கு ஒரு வே இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு இதுதான் வே, என்னுடைய பாதை இதுதான், நான் இப்படி தான் போகிறேன். ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டாங்க, நான் குரூப் 1 எக்ஸாம் எழுதவா அல்லது குரூப் 2 எக்ஸாம் எழுதவா அப்படின்னு கேட்டாங்க. நான் அவங்ககிட்ட கேட்டேன், இப்போ நீங்கள் எக்கனாமியை பேஸ் பண்ணி எழுதுறீங்களா அல்லது ஒரு இடத்துல போய் அதிகாரத்தில் போய் உட்காரணும், பெரிய இடத்துல போய் உட்காரணும், டாப்பு டக்கராக வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டேன். சார் ரெண்டுமே இருக்குன்னாங்க. தவறு. ரெண்டுமே இருக்கிறது தவறு இல்லை. அந்த இடத்துல இப்போதைக்கு என்ன நீடு அப்படின்னு இருக்கணும். இப்போ ஒரு குரூப் 2A அப்படிங்கிற வேக்கண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4000 வேக்கண்ட்டு, ஒரு 2000 வேக்கண்ட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு குரூப் 1 வேக்கண்ட்னா 160 வேக்கண்ட் வருது. நீங்கள் ரெண்டு தேர்வுக்கும் எழுதுறீங்க. குரூப் 2Aல பாஸ் பண்ணுறீங்க, ரைட்டா? குரூப் 2Aல பாஸ் பண்ணலை, விட்டுருங்க, அப்படியே ஃபெயில் ஆகிட்டீங்க. குரூப் 1லேயும் ஃபெயில் ஆகிட்டீங்க. இப்போ ரெண்டும் முயற்சி எடுத்தனால தான் அந்த பிரச்சனை. எதையாவது ஒன்றை ஒழுங்காக ஃபோக்கஸ் பண்ணி அடிச்சிருந்தா எதையாவது ஒன்றாவது அடிச்சிருக்கலாம். அதே மாதிரி குரூப் 1ல் கம்மியான வேக்கண்ட்டில் இப்போ ஸ்டார்டிங்கில் போய் வெளியே வர்றதுக்கு ஸ்டார்டிங்கில் இருந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணி குரூப் 2A அடித்து எக்கனாமியை பேஸ் பண்ணிவிட்டு திரும்ப நல்லா போஸ்டிங்லேயும் வேலையை பார்த்துட்டு சைட் பை சைடு நல்லா படித்து அடித்து ஏற்றி ஒரு நாள் குரூப் 1ல் உட்காருங்க. அப்போ எக்கனாமிக்கு எக்கனாமி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த மண்ணில் கால் வைக்கும்போது பிறக்கும் போதும் கூட நம்ம குரூப் 1, குரூப் 2, TNPSC, TET, தமிழக அரசு, இந்தியா, உலகம்னு எதுவுமே தெரியாது. ஆணு கத்திட்டு வந்தோம், இன்றைக்கி ஈன்னு சிரிக்கிறோம். இவ்வளோதான் உலகம். சிம்பிள் விஷயம், ரைட்டா? ஆணு கத்திட்டு வந்தோம், இன்றைக்கி ஈன்னு சிரிக்கிறோம், இவ்வளோதான் உலகம். இதில் வந்து நம்மளுடைய தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்காக போராடுறோம். ஒரு கல்வி தேடல், ஒரு உரிமை தேடல், ஒரு இப்போ ஒரு ஒரு நல்ல ஒரு குடும்பம், நல்ல ஒரு வீடு, நல்ல ஒரு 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 கலாச்சாரமான ஒரு ஊர். ஏன்னா எல்லா ஊர்லேயும் நம்ம போய் வாழ்ந்துட மாட்டோம். கலாச்சாரம் இது ஒரு மாதிரி எதிர்பார்க்குறோம். நல்ல ஃபுட்டு பிடிச்ச மாதிரி என்னமோ சொல்லுவாங்க, பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டாலும் அந்த கையேந்தி பவனில் போய் 4 இட்லியை சுட சுட சாப்பிட்டு விட்டு குடல் குழம்பு கொஞ்சோன்னு ஊற்றி சாப்பிட்டா கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த மாதிரி அந்த பாட்டி கையால் சாப்பிடவே முடியாது. இந்த மாதிரி நம்ம ஏதோ ஒரு நீடு பேஸ்டு நம்ம வாழணும், நமக்கான தேவையை பூர்த்தி செய்யணும். இப்படி இருக்கும்போது பல வழியில் போட்டு குழப்பிக்கிற கூடாது. எது நல்லா வருதோ அதை சரியாக சரியாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்னொருத்தர் செய்கிறதையும் நீ ஏன் இதை செய்கிற, நீ இதை செய்யலாம்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம என்ன செய்கிறோம், நமக்கு என்ன தேவை, என் கேரக்டர் இதுதான், நான் சைலண்ட்டாக இருந்தால் சைலண்ட் தான், நான் பேச்சாளர்னா பேச்சாளர் தான், நான் ஆசிரியர்னா ஆசிரியர் தான், என்னன்னு தீர்மானித்து உங்களுக்கான பதையை சரியாக போய்கிட்டே இருக்கணும். அதில் பள்ளம் வரும், மேடு வரும், அடி விழுகும், எல்லாமே இருக்கும். அடித்து போய்கிட்டே இருக்க வேண்டியதான். அடி விழுந்தாலும் 10 அடியை தாங்கிக்கிறணும், மாலை விழுந்தாலும் 10 மாலையை கழுத்தில் வாங்கிக்கிறணும், போய்கிட்டே இருக்கணும். ரைட்டா? உங்களுக்கு எப்பயுமே நான் ஸ்டூடெண்ட்டை சொல்லுவேன், காலேஜில் இன்டர்வியூவில் போய் செலக்ட் ஆகலைன்னா என்ன பண்ணிடு, அப்படி சட்டை பட்டனை கழட்டி விட்டு அப்படியே திமிரா வாயா வந்துட்டு அங்கே ரெஸ்யூம் ஒன்று கொடுத்துருப்பில்ல, அந்த ரெஸ்யூமை இன்னொரு ரெஸ்யூம் காப்பி வச்சிருப்பில்ல, பக்கத்து கம்பெனியில் கூடு, அங்கேயும் கிடைக்கலன்னா திமிராவே வா, பார்த்துக்குருவோம். உனக்கு ஏதோ ஒரு ஃப்யூச்சர் இருக்கும் கண்டிப்பாக. ஒன்று அவங்க இழந்துட்டாங்கன்னு தான் நீ நினைக்கணுமே தவிர, நான் அடிக்கடி சொல்லுவேன், பசங்க பிள்ளைகளை கல்யாணம் பண்ணிட்டு நீங்கள் நினைப்பீங்க, பிள்ளைய என்ன நினைக்கணும்னா நாங்கள் தான் பசங்களை கல்யாணம் பண்ணியிருக்கோம்னு நினைக்கணும். இதுக்கு பேர் தான் ஈக்குவல் அப்படின்னு. ஸோ ரெண்டு பேரும் சமம் அப்படிங்கிறது இதுதான். அதனால் வந்து எந்த வழியும் போட்டு குழப்பிக்கிற வேணாம். நேர் வழி, உங்களுக்கு பிடிச்ச வழி ஒன்றே ஒன்று சூஸ் பண்ணுங்கள், அதை நோக்கி பயணிங்க. உங்களுடைய எப்பயுமே உங்களுடைய வெற்றி தாமதமாகாது, சரியாக தான் இருக்கும். எப்பயுமே உங்களுக்கு வந்து ஒரு உதவியாக இருப்போம். So thank you, thank you. உங்களுடைய நண்பருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. Thank you.